ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பாருங்கள், அவங்க வந்து இப்போது கோயிலில் நாங்கள் அவங்கள சந்தித்தோம். அவங்க எவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கேளுங்க. என்னென்னத்தையோ பார்க்குறீங்க, அவங்க சொன்ன நல்ல விஷயங்களை கேளுங்க. இன்றைக்கி அவங்க எங்கள் கூட பேசுனதை நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இன்றைக்கி நான் எங்களுக்கு தரிசனம் கிடைக்கும் நான் கனவுல கூட நினைக்கல. கடவுள் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. எவ்வளவோ மன வருத்தத்தில் நான் வந்தேன். இன்றைக்கி கடவுளே எனக்கு வந்து நான் ஆறுதல் சொல்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நான் அவங்கள மனப்பூர்வமாக நம்புகிறேன். நிறைய நல்ல விஷயம் சொன்னாங்க, இதை கேளுங்க. தயவு செய்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ.
ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க போனாலும் மூணுமே நெத்தியில பிரம்மா, விஷ்ணு, எம்பெருமான், இந்த மூணுமே முக்களம் தான் நம்ம உடல். அதனால கோயில் உள்ள வந்தாலே மூணுமே இருக்கணும் விபூதி நம்ம நெத்தியில. அப்படி இல்லைன்னா சுவாமி நினைப்பாராம், நம்மவே எதுவுமே வேணாம் ஆண்டியான்னு உட்காந்துட்டு இருக்கோம் திருநீர் பூசிக்கிட்டு, ஒரு முண்டம் வருது பத்தியா திருநீர் இல்லாமன்னு ஒரு கண்ணை மூடி போறான்.
ஓகே.
திருநீரா இல்லாத முண்டத்தை காணு கண் கூசுமா எம்பெருமானுக்கு. அப்படியே மூண்டி பாரு, இந்த முண்டத்தை பார்க்க நான் உட்காந்துட்டு இருக்கேன். அவர் பாப்பாராம், அடுத்து எவன் வரான் எவன் வரான், அளவில்லா ஆனந்தத்தை எடுத்து முகமெல்லாம் ஆவடி பூசுவாங்களாம். அப்படின்னா அள்ளி சிலுக்குது எனக்கு, அள்ளி பூசிக்கணும், அழகே பார்க்க கூடாது.
ம், ம், ம். ஓகே.
உனக்கு எப்போ உனக்கு தோடுதோ அப்பெல்லாம் பூசிக்கினா அவ்வளோ ஆனந்தம். அது எப்படி சொல்றது, பேரானந்தம். அந்த கடலை முக்கடலை குளிச்சவங்கெல்லாம் முத்து எடுக்கிறதுன்னு தெரியும் அந்த ஆனந்தம் என்னன்னு. நம்ம கையில எடுத்து போட்டால் தெரியாது. அவன் ஒன்று இருந்தாலும் அவ்வளோ ஆனந்தமா பார்ப்பானா.
ஆ.
அது ஒருத்தர் திருநீர் அணிஞ்சுக்கிட்டு ஒரு முன்னாடி நின்னுதானா அகம் அப்படியே அகம் சிலித்து பார்ப்பாராம் அவரு.
ம்.
ஐயோ நமக்காக வந்திருக்காருன்னு.
ஓகே.
நம்ம பிறவிலேயே நம்ம குடும்பத்திலேயே சுவாமி கண்ண முடியும் பார்த்துட்டு இருப்பாராம் கோ வீட்டுக்குள்ளேயே. இந்த பிறவி நீ இல்லடா, நீ வேஸ்ட்டு, எனக்காக ஒருத்தன் பிறந்திருக்கான் வருவான யுகம் யுகமா காத்துட்டு இருப்பாராம் நமக்காக அவரு.
ம். ஆ.
இப்ப நீ உங்க கோயில் வந்திருக்கல, சுவாமி அருகமே அது உன்னை படைச்சதுனாலதான் அவர் நீ அவர் வந்து பாக்குற, நீ இல்லை சும்மாலாம் பார்க்க முடியாது. உனக்காக அவர் காத்திருந்தாரு. உங்க தாத்தா வந்திருக்க மாட்டாரு, உங்க முப்பாட்டை வந்திருக்க மாட்டாரு கோவிலுக்கு. உனக்கு தோணுது பத்தியா, அது சுவாமி கொடுத்தது.
ஆ.
உன்னை பார்க்க அவர் காத்திருந்தாராம் யுகம் யுகமா, எனக்காக ஒரு குழந்தை வருவான் என்னை நோக்கி கும்பிடுவான்ட்டு. அப்ப அந்த சுவாமிக்குள்ள போச அவருக்கு என்ன பிடிக்கும்? தங்கமும் ஒண்ணுதான், மண்ணும் ஒண்ணுதான், தகரமும் ஒண்ணுதான், இரும்பும் ஒண்ணுதான். அவருக்கு எல்லாமே அவர் படைச்ச பொருள் தான். எது உயர்ந்ததோ தாழ்ந்ததோ கிடையாது, எல்லாமே அவர். நீ மண்ணே கொடுத்தாலும் சந்தோஷப்படுவார், நீ பொண்ணே கொடுத்தாலும் சந்தோஷப்படுவார். யாரோ சுவாமிகிட்ட போய் சொல்லுவாங்களா, நான் தான் தேரு பேரு பதிச்சிருப்பாங்க, தேர் கொடுக்கணும், அது அவங்க அந்த பேரு. சாமிக்கு அது தகரம் தான்.
என்ன பண்ணாலும் அவர் படைச்ச பொருளை எடுத்துன்னு போயிட்டு உங்ககிட்ட இந்த டிஷர்ட் நான் நீ தான் வாங்கி கொடுத்த, திருப்பி நான் உங்ககிட்ட கொடுக்க முடியுமா? நீ தானே வானம் தூக்கி என்கிட்ட போட்ட, நான் அதை பாலிஷ் போட்டு துவச்சி மச்சு உங்ககிட்ட கொடுக்க முடியுமா? நீ என்ன பண்ணுவ மனசுக்குள்ள? அட பைத்தியமா, நான் தானே தூக்கி போட்டேன் உங்ககிட்ட, திருப்பி நீ என்கிட்டயே கொடுக்குறிய எதுன்ட்டு. அதே போல சுவாமி நினைப்பாரான், அகண்டம் இல்லாத திருநீறு அள்ளி பூசணும். படுக்க சொல்லியும் சரி எழுந்துக்க சொல்லி சரி, ஒரு முறையாவது சுவாமி பேர சிவாய் நம நமச்சிவாய். காலையில எழுந்தா நமச்சிவாய் சொல்லணும், மாலையில ஓம் நமச்சிவாய் சொல்லணும். இந்த ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. வேதங்கள் எவ்வளவு ஊதுனாலும் லாஸ்ட்ல பாருங்க
ஆ.
சாந்தி சாந்தின்னு ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க? எவ்வளவு பண்ணாலும் ஒண்ணுமே கிடையாது. தொடச்சுலாம் தேய்க்க வேணாம், அதே வே- திருநீ வேர்வைப்பட்டு தானா கலைஞ்சிரும்.
ம்.
கண்ணாடி பார்க்க கூடாது, இந்த மூணு விரலையும் வச்சு பட்டை இழுத்தாலே போதும், அழகா பட்டை அப்படியே வரும், பார்க்கவே வேணாம்.
ஆ.
அதுக்கு இருக்கிற அழகு வேற எதுக்கும் கொடுக்க முடியாது சுவாமி. எவ்வளவு பொண்ணு இப்ப பாரு சொல்லவே மாட்டாங்க, இவ்வளோ நகை போட்டு வாரின்னு வரலாம். இதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் கொடுக்குற மரியாதைலாம். அசிங்கமா போறியே என் பேரை கெடுக்கணும்னு வருது, அதுக்கு அந்த பேருக்காக வாரி போட்டுன்னு வரோம் நம்ம இதெல்லாம். சரியா? இல்லைன்னு கோயில் போனால் அது கூட போட மாட்டேன்.
சரிங்க.
சரி, வெளியே வந்தால் நமக்கு கோயில் போனாலும் அந்த ஐயர் கூட அப்படின்னா கூட பார்த்து திரும்ப எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. நம்ம சாமி நாம ஒரு ரூபாய் இப்படின்னு பேசுகிறோம், நம்ம மூஞ்ச பார்த்தா நூறுரூவா போட்டால் ஒரு பூ மாலை, பத்து ரூபா திருநூறு, ஒரு இருபது போட்டாக்கா அந்த பேப்பரோட திருநூறு தருவாங்க.
ம்.
இது நமக்காக அவர் நோக்கம் இருக்கும், நம்ம அதை பார்க்க வரல.
ஆ.
உள்ளே போனால் சுவாமிக்கும் நமக்கும் மட்டும்தான் பேச்சிருக்கணும். அப்படி உள்ள காலை வச்சுக்கும் வீட்டை விஷயத்தை எல்லாத்தையும் மறந்துடணும். அவர் நாமத்தை மட்டும் சொ- இன்னும் எவ்வளோ தோறாம சொல்ல முடியும்? ஒரு நூறு முறை, நூற்றி ஐம்பது முறை, ஒரு இரநூறு முறை இங்கேருந்து சுவாமி உள்ளே போகிறங்காட்டியும் சொல்லிக்கலாம், அதுவே போதும். நம்ம செஞ்ச வினையும் சரி, நம்ம முன்னோர் செஞ்ச வினையும் சரி, இன்னும் நம்ம செய்ய போகிற வினையும் எல்லாம் கழிஞ்சு போகும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அவன் நினைச்சாதான் நீங்க நம்ம கோயிலில் வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது. அதனால எல்லாரும் நேற்று நீங்க எப்படி நினச்சி வந்தீங்களோ அதே மாதிரி இந்த அம்மா எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்னாங்க.
ஆ.
உடனே கிளம்பு புறப்பட்டு வந்தாச்சு.
ஆ.
நம்மளை அவ்வளோ ஆனந்தமாக பார்த்தாரு, நம்ம அவரை பார்த்தோம். நான் சும்மா நின்று படிச்சுட்டு தான் போனோம்.
ஆ.
அப்படி கிளாஸ் ஐயா திடீர்னு அவர் பேர் என்ன, அந்த பேர் மன கஷ்டம் சொல்றேன், அதுக்காக சொல்றேன். இப்போ நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். ஒருத்தர் பலாப்பழம் கொண்டு வருவாங்க, அம்மா கொடுப்பாங்க இருந்தாலும் ஒரு பலாப்பழம்னு. யாருமே வேணாம் சொல்ல மாட்டாங்க. பலாப்பழத்துக்காக இந்த வாயு வயிறு வழி விடுமா, அது உள்ளே போகிறதுக்காக.
ம்.
அவ்வளோ இனிப்பு, அந்த வழவழப்பு, அந்த குழ குழப்பு நம்ம நாக்கு கேட்குமா. எவ்வளோ சாப்பிட்டாலும் பலாப்பழம் பார்த்துன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தானே எச்சி ஊறுமா, காது பழம் டக்குன்னு காது திரும்புமா.
ம்.
கோயில் வந்து ஐம்புலனும் வேலை செய்யணும். காது, மூக்கு, கண்ணு, வாய் எல்லாத்தையும் ஐம்புலனும் நம்ம கோவிலில் பார்க்கணும், பேசக்கூடாது. நம்ம சாமி கூட சொன்னால் சில விஷயம் சாமி வந்து ஆயிரம் கை வச்சு நான் தான்டா சாமி நம்ப மாட்டோம். அவர் வரவும் மாட்டார். அவர் ஒரு டைம் வந்தார், இப்போல்லாம் வர மாட்டார். கழுத்துல கழுத்து கழிச்சு போயிடுவாங்க அவரை. டேய் போடா பைத்தியக்காரன் போயிடுவாங்க. சிவ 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 சிவா.
ஒரு கௌரினா ஒரு பள்ளி, ஒரு மணி ஓசை, ஒரு சங்குநாதம், ஏதாச்சும் ஒரு மூளை சுவாமி நம்ம நிரூபிப்பார், நான் இருக்கேன், நீ சொன்னது நடக்கும் அப்படின்னு. அதே போலதான் நம்ம சாப்பிட்ற பழத்துக்கும் வழிவிடுமா. அவ்வளோ பெரிய கூட்டத்துல நடந்து போவோம், பார்த்து இடுக்கின்னு இடுக்கின்னு போவாங்க, முட்டி மூச்ச முடியாது. அங்க தேர் வருத வழின்னுவாங்க, கவுரு பிடிச்சிட்டுவாங்க, எப்படி அப்படி தள்ளி விடும் ஜனங்கள்லாம். அப்ப அந்த அவ்வளோ பேர் தேர் போது வழி எப்படி வந்தது நினைச்சு பாரு.
ஆமா.
இடுக்கிட்டு மூச்சு விட முடியாம போவாங்க அது வழி பாதையில. தேர் அங்க வருது வழி விடுங்கன்னா எப்படி ஆகும்? அந்த அவ்வளோ பேர் தேர் போறதுக்கு வழி விடும்.
எல்லாரும்.
ஆனா அந்த குழந்தைங்க அந்த பெருமை எங்க போய் நின்னான்னு தெரியாது.
ஆமா.
கடை மேல இருந்து படிக்கட்டு மேலே ஏறி நிப்பாங்க. ஆனா இருந்தாலும்.